கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1219 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் 126:5 இப்படியாக சொல்லுகிறது: கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். உன் ஆகாரத்தை தண்ணீரின் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய். கண்ணீரோடே விதைக்கிறவர்களும் அநேக நாட்களுக்கு பின்பு கம்பீரத்தோடே அறுப்பார்கள். ஒருவேளை இன்றைக்கு ஒரு தொழிலை, வியாபாரத்தை, வேலையை மிகுந்த கஷ்டத்தோடு துவங்குகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். நாட்கள் செல்ல செல்ல உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் குறையும். நீங்கள் துவங்குகின்ற வேலையின், துவங்குகின்ற தொழிலின் வருமானம் அதிகரிக்கிற பொழுது உங்களுக்கே ஒரு கம்பீரம் உண்டாகிவிடும். அதுபோலதான் சுவிசேஷமும். சுவிசேஷத்தை இன்றைக்கு அறிவிப்பதிலே பல தடைகள், பல குறுக்கீடுகள், குறிப்பாக அரசாங்கத்தின் குறுக்கீடுகள், மனிதர்களின் குறுக்கீடுகள் இருக்கிறது. ஆனால் கண்ணீரோடே வேத வசனங்களை விதைக்கிற பிள்ளைகளுக்கு பிற்காலத்தில் ஆத்தும அறுவடை நிச்சயமாக கம்பீரமாய் கிடைக்கும். ஒரு காரியமானாலும் சரி, ஊழியமானாலும் சரி, வேலையானாலும் சரி, ஆரம்பத்திலே சில கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அதுதான் கண்ணீரோடே என்று ஆரம்பிக்கிறது அந்த வேத வசனம். அல்லது துயரத்தோடே, வேதனையோடே, கஷ்டங்களோடே, பிரச்சனைகளோடே ஒரு காரியத்தை ஜெபத்துடன் துவங்குகிறீர்கள் என்று வைத்துக் கொண்டோமானால் உங்களுடைய துவங்கப்பட்ட காரியத்தினுடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரமாய் அறுப்பார்கள். ஊழியத்தின் ஆரம்பத்திலே, ஊழியத்தின் காலங்களிலே, ஊழியத்தின் இடங்களிலே இன்றைக்கு பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் சுவிசேஷத்தை அறிவியுங்கள். வருங்காலங்களில ஆத்தும அறுவடை நிச்சயமாய் கிடைக்கும். அதுபோல இன்றைக்கும் தொழில் தொடங்க போகிறேன், வேலை தொடங்க போகிறேன் என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட சில காரியங்களை கூட அதனதன் துவக்கத்தில் வேதனையோடு நீங்கள் துவங்கலாம். ஆனால் ஜெபத்தை மறந்து விடாதிருங்கள். ஜெபத்தோடு துவங்குங்கள், ஜெயத்தோடு முடிப்பீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.